யாருமா?
ராம் ராம்.
ஒரு இளைஞன் இளைஞி கூட பேசத்தான் செய்வான்.
இதுக்கு தான் டாடி போட்டோ எடுத்து இன்ஸ்டா
இது வாலிப வயசுன்னு போட்டிருக்கான்.
எதுக்கு?
ஒரு இளைஞர் ஒரு இளைஞி கூட பேசத்தான் செய்வானா? இது வாலிப வயசு.
ஓ ராமுவா?
ஆ.
அவரோட மைண்ட் வாய்ஸ் தெரியுமா?
ம்.
இந்த இப்படி டைலாக். ஒரு இளைஞன் இங்க பாரு, ராமன் நீ இப்படி தானே பேசுவ.
எப்படி தெரியும் எனக்கு அப்போ ஜேகே? ஆ.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கைய இப்படித்தான் பிடிச்சி பேசுவான், வேற எப்படி பேசுவான்?
அதுக்கு தான் டாடி போட்டோ எடுத்து போடத்தான் இன்ஸ்டாவுக்கு வரியான்னு கேட்டேன்.
வேணாம்.
உன் போட்டோவே எனக்கு வேணாமான்ட்டார் போங்க.
ஆமா, நான் எனக்கு போட்டோவும் இல்லை, டிபியும் இல்லை.
ஹாய்.
நானே இங்க முடி வளரலன்ட்டு முடி வெட்டிட்டு உட்காந்து அதுக்குதான் நான்
ஹாய்மா செல்வா லட்சுமி. ஹலோ.
இதுக்கு வரேன் லைவுக்கு.
ஹாய்.
இப்போ ராம கிண்டல் பங்கு என்னப்பா
என்ன ஜேகே இப்படின்னா என்னது? அந்த ஐடி வந்து சச்சு நிலா ஐடி. அதுல இருக்கா இங்க வரதா இருந்தா அப்படி வந்துரு. சச்சு நிலா. ஹாப்பி பர்த்டேப்பா தம்பி அரவிந்த்.
அதுக்கும் எதுக்கும் சேவிங் எப்படி பண்ணலாம்னு சொல்லுங்க.
ஹாப்பி பர்த்டேப்பா அரவிந்த் தம்பி சொல்லிட்டேனே.
நான் சேவிங் பண்ண மாட்டேன். ஏன்னா என் மனைவிக்கு சேவிங் பண்ண பிடிக்காது, தாடி இருந்தால் தான் பிடிக்கும், அதனால வச்சுருக்கேன்.
சரசு ஹாய். ஹாய்.
என்னைய டேடி இன்ஸ்டாவா உன்னைய பால பெண்கள் ஃபாலோ பண்றாங்க. இல்ல
எதுக்கு அண்ணாக்கு ஹேர் ஃபால் இல்லையா? அண்ணாவை ஏன் யூஸ் பண்ண சொல்ற ஜேகே? ஹாய் அக்கா சொல்லுப்பா சரசு. சூப்பர். மாறி என்ன?
எனக்கு ஃபாலோவர்ஸே இல்லை. எனக்கு இன்ஸ்டாவே பிடிக்கல. எனக்கு அந்த பக்கம் போகிறதே பிடிக்கல. எப்பயுமே இப்படியே இருக்கும். இன்ஸ்டா பக்கம் போகவே கூடாது.
மாம்சே அவரு மணி சேவிங்க கேட்கிறாரு. மணி சேவிங்க கேட்கிறாராம்.
மணி சேவிங் எதுக்கு?
அண்ணா தான் இப்ப சொன்னாரு.
ஆமா ஆமா, தாடி.
என்ன சொன்னாரு அண்ணா?
நான் எதுக்கு தெரியுமா இவ்வளோ பெரிய தாடி வச்சிருக்கேன்? ம், இவ்வளோ நீட்டு வளர்க்க போறேன். இவ்வளோ நீட்டு சரிதா?
ம்.
யாரா பள்ளத்துல விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, நீங்க எல்லாம் கயிறை தேடி ஓடுவீங்க.
ராமு ஹாய்.
நான் அப்படி தேட மாட்டேன்.
சிங்கர் ஹாய்.
என் தாடியை தூக்கி அங்க போட்டு அவங்கள இழுத்து காப்பாத்து.
ஹாய் கண்ணு.
அதுக்கு தான் வளர்க்குறேன் இந்த தாடியை.
டாடி நீ என்ன சொல்லுவ?
ஏன் அவங்க முன்னாடி அப்படி சொல்ற?
இல்ல இப்ப நீ சொன்னதுதான் நான் சொன்னேன்.
எஸ்கேவோட மைண்ட் வாய்ஸ், தாடி லவ் ஃபெயிலியர் தாடி எனக்கு தெரியுமா?
யார் அவருக்கா? எப்பா கல்யாணம் புள்ள குட்டி ஆனதுக்கப்புறம் என்ன உனக்கு லவ் பிரேக்கப் கதெல்லாம்? ஆ?
ஐயோ ஐயோ, எப்படி எஸ்கே? நீ பண்ணத உனக்கே ரிவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஹாப்பி பர்த்டே ராம் தம்பி.
ஓகேயா?
ஹாப்பி இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸா எல்லாருக்கும்.
ராம ராமே ராமு.
ஜேகே என்ன சாப்பிட்ட இன்னைக்கு? ஒர்க்ல எப்படி போச்சு? நாளைக்கு லீவா?
இங்க பாரேன் சுமி, அந்த காலத்துல வருவாங்கல்ல இந்த முனிவரெல்லாம், ராம் ராம் இந்த கையில ஏதோ ஒண்ணு வச்சு நடிப்பாங்க பாரு.
என்னது எஸ்கே, எதுக்கு தாடி வளர்க்குறாரா? புரியல. என்ன
ம்.
அப் ம்
கேளு, இந்த ராமு அந்த மாதிரி இந்த ராமு அந்த இந்த கையில வச்சு அடிப்பாங்க தெரியுமா இந்த முனிவர்லாம், டங்கு டங்குன்ட்டு ராம் ராம்னாங்க பாரு.
ம் ம் ம்.
அந்த மாதிரி இந்த ராம இது உள்ள போட்டு நஸ்கு நஸ்கு நஸ்கும் அந்த ராம சொல்றது சொல்ற பேச்சே கேட்கறது. பொண்ணு பொண்ணு பண்ணு பண்ணு நாலு.
சரண்யா அவங்கெல்லாம் ஃபேக் ஐடி அப்படிதான் கவனம் பின்னான்னு போடாங்க, போட்டு போயிட்டாங்க.
ஆமா, அதுக்கு தான் தாடி. தாடி எதுக்கு வைப்பாங்க?
ஹாய் அக்கா, ஹாய்மா.
அதுக்கு தான் தாடி. தாடியை பத்தி குறை சொல்றீங்க. நீ வச்சிருக்க தாடி, நீ போய் ஃபர்ஸ்ட் தாடி வை, எவ்வளவு பெருசு வைக்கணும் பாரு. உனக்கு எனக்கு போட்டி, ஒரு வாரத்துல யாருக்கு தாடி 1 மீட்டர் வளருதுன்னு பார்க்கணும். ராமுக்கு வளரும்,
சாப்பிடணுமா? நீங்க சாப்பிட்டீங்களா?
ராமுக்கு வளரும் தாடி. அக்கா சொல்லுங்க, சொல்லாதீங்க. என்ன என்ன போட்டிருக்கான்? என்ன சொல்லாதீங்க?
நானே இப்பதான் டாடி கமெண்ட பாக்குறேன், நீ அதுக்குள்ள படிச்சுட்ட. அவனான்னு பாக்க சொன்னா அவனே பாக்குற மாதிரி இருக்கிறான். நான் என்ன பண்றது?
சுமி சின்ன புள்ள டாடி, நீ என்ன சொன்னாலும் நம்பிடுற.
ம்.
நீ லவ் பண்ணாதான்.
நானு சின்ன பிள்ளை என்ன எது சொன்னாலும் நம்புறேன். நானே லவ் ஃபெயிலியர்ல வந்து தாடி வளர்த்திக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அப்படியா?
வணக்கம் கோயம்புத்தூர். ஓஹோ, அப்படியா சங்கதி?
உன்னதான் முதல்ல.